Assalamu alaikum and hi everyone, I'm Asma from Asma's Kitchen. So welcome back to another vlog. So ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு, கொஞ்சம் பிஸியாக போயிட்டுருக்கு. ஸ்கூல்லாம் லீவ் இருக்கிறனால எல்லாருமே வந்து அவங்கவுங்க சொந்த ஊருக்கு, அம்மா வீட்டுக்கு, பாட்டி வீட்டுக்கு அப்படிலாம் வந்து கிளம்பிட்டுருப்போம். நாங்களும் பார்த்திங்கன்னா இந்த டேக்கு அப்புறம் கிளம்ப போகிறோம். அதாவது இன்றைக்கி மார்னிங்லேருந்து நான் பிரேக்ஃபாஸ்ட் லன்ச்சு சாப்பிட்டுட்டு வந்து அம்மா வீட்டுக்கு தான் கிளம்ப போகிறேன். ஸோ அந்த vlog தான் இன்றைக்கி நான் ஷூட் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வந்து ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பார்க்கலாம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரவா உப்புமா பண்ணியிருந்தேன். Because வந்து அது ரொம்ப சீக்கிரமாகவே முடிஞ்சிடும். அண்ட் குழந்தைங்க எங்கேயாச்சும் கிளம்புறோம், குழந்தைங்க மட்டும் இல்லை நாங்கள் பெரியவங்களும் அம்மா வீட்டுக்கு கிளம்புறோன்னா பசியெல்லாம் இருக்கவே இருக்காது. என்ன தான் பிரியாணியே சமைச்சு வச்சாலும் சாப்பிட்றதுக்கு வந்து தோணாது, கிளம்பணும் கிளம்பணும் அப்படின்னு இருக்கும். ஸோ அதனால வேஸ்ட் பண்ணிடுவாங்க பிரேக்ஃபாஸ்ட்டுன்றதுனால நான் வந்து உப்புமா தான் செஞ்சுருந்தேன். உப்புமாவும் வேர்க்கடலை சட்னி தான் இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டு. லன்ச்சுக்கு பார்த்திங்கன்னா பீஃப் குழம்பு வச்சுருந்தேன். உப்புமா இந்த சைடு ரெடி ஆகிடுச்சு. இது கூட வந்து சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறேன். உப்புமாவில் எத்தனை பேர் வந்து சட்னி வச்சு சாப்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா வீட்டு சைட்லலாம் வந்து சுகர் வச்சு சாப்பிடுவாங்க, சீனி வச்சு சைடில் உப்புமா சாப்பிட்ருவாங்க. பட் இங்கே மாமி வீட்டு சைட்லலாம் பார்த்தீங்கன்னா சட்னி இருக்கணும். சட்னி இருந்தால் தான் வந்து உப்புமா, சேமியா, மக்ருனி எல்லாமே சாப்பிடுவாங்க. ஸோ அப்படி எனக்கு சாப்பிட்டு சாப்பிட்டு இதுவே பழகிடுச்சு எனக்கு. நானும் வந்து சட்னி இல்லாமல் உப்புமா சாப்பிட்றதில்ல. காலையில் ரொம்ப சீக்கிரம் சீக்கிரமாக வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எப்போ முடிக்க போகிறேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. சீக்கிரம் சீக்கிரமாக வந்து சமைச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிச்சன் நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டு தான் போவேன். ஏன்னா எத்தனை நாள் நம்ம ஸ்டே பண்ணுவோம்னு தெரியாது. ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து ஒழுங்காக நீட் பண்ணிட்டு போயிடலாம். ஏன்னா எறும்புங்க தொல்லை நிறைய இருக்குது. ஸோ அஃப்கோர்ஸ் நம்ம வந்து 2 நாள் வந்து யூஸ் பண்ணலைன்னாலும் ஏதாச்சும் ஒரு எறும்புங்க வரும், ஆள் இல்லைனாலே வந்துடும். ஸோ இப்போ வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்றதுனால சீக்கிரம் சீக்கிரமாக நான் சமைச்சிட்ருக்கேன். சட்னி அரைச்சாச்சு, பிரேக்ஃபாஸ்ட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் வந்து லன்ச் கையோடு வந்து சமைச்சிடலான்ட்டு பீஃப் வந்து கறி வச்சு குழம்பு வச்சிட்ருக்கேன். தக்காளி வெங்காயம்லாம் வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நான் பீஃப் போட்டுப்பேன். பீஃப் வந்து இந்த வாட்டி வேக வைக்கலை, ஒன்றாவே சேர்த்து வேகட்டும் அப்படின்றதுனால தாளிச்சிட்டு அப்படியே வந்து வேக வச்சுக்கலான்ட்டு மஞ்சத்தூள் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த சால்னா பார்த்திங்கன்னா நல்லா அட்டகாசமான ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ நான் வந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துட்ருக்கேன். இந்த முந்திரி அரைச்சி போட்டு செய்கிற குழம்பு பார்த்திங்கன்னா பீஃப் மட்டனை விட சிக்கனுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். எப்போவுமே முந்திரி பேஸ்ட் அரைச்சி போடுறோம் அப்படின்னா பீஃப்லேயும் நல்லா டேஸ்ட் இருந்துச்சு, பட் அதை விட சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ கார மிளகா போட்டுட்ருக்கேன்.
லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக வந்து நம்ம க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கரம் மசாலா சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ மசாலாலாம் நல்லா கறியில் படுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். கறி சமைக்கிறோம் அப்படின்னாலே கொஞ்சம் நேரம் வந்து அதை வதங்கினா தான் அதோட வந்து பச்சை ஸ்மெல் போகும்னு சொல்லுவாங்க. வதங்காமல் வந்து டக்கு டக்குன்னு போட்டுட்டோம் அப்படின்னா கறி குழம்பு சாப்பிடும்போது ஒரு மாதிரி ஸ்மெல் இருக்கும். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா மசாலாலாம் போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு 2 தேங்காய் பத்தை, ஒரு நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு முந்திரி ரெண்டுமே சேர்த்து லைட்டாக தண்ணி விட்டு அரைச்சிட்டிங்கன்னா ஒரு சூப்பரான பேஸ்ட்டு ரெடி ஆயிரும். முந்திரிக்கு பதிலாக நம்ம பாதாம் கூட சேர்த்துக்கலாம். பட் வந்து முந்திரியில் கொடுக்குற டேஸ்ட்டு அந்தளவுக்கு பாதாமில் இருக்காது. ஸோ வந்து முந்திரி பாதாம் போடுறதா இருந்தாலும் போட்டுக்கோங்க, இல்லை முந்திரி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு 4-5 கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், நிறைய சேர்க்கணுன்னு இல்லை. நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்து உப்பு சேர்த்துட்டு லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக கொத்தமல்லி சேர்த்துட்டு மூடி வச்சிட போகிறேன். இது நம்ம விசில் வந்துட்டு இருக்கும்போதே அது ஒரு செம்ம ஸ்மெல் இருக்கும் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதை க்ளோஸ் பண்ணி இப்போ விசில் எடுக்கட்டும். பக்கத்து சைடில் பார்த்திங்கன்னா குழந்தைங்க ஏதாச்சும் ஸ்நாக்ஸ் கேட்டுட்டு இருந்தாங்க. ஸோ பைனாப்பிளும் இருந்துச்சு. ஸோ இதை அப்படியே வச்சுட்டு போயிட்டோம்னா வந்து கெட்டு போயிடும். அதனால இதை கட் பண்ணி ஜூஸ் போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அதை கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். பைனாப்பிள் ஜூஸ் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் எனக்கும் ஹஸ்பண்ட்க்கும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் வாட்டர் மெலன் ஜூஸ். மற்ற எந்த ஜூஸும் அந்தளவுக்கு விரும்பி சாப்பிட மாட்டோம். பைனாப்பிளும் வாட்டர் மெலன் ஜூஸ் தான் வந்து சண்டை போட்டு அடித்து பிடிச்சி எடுத்து சாப்பிடுவோம். அந்த மாதிரி பசங்களும் வந்து அந்தளவுக்கு இந்த ஜூஸ் எல்லாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஹெல்த்தி தான் இருந்தாலும் அவங்க இன்னும் அந்த ஜூஸ் எல்லாம் குடிக்கணும், அதெல்லாம் ஹெல்த்தி அந்த மாதிரி வளரல. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் வளர்ந்துட்டாங்கன்னா எல்லாத்தையும் லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஆக்சுவலி நான் இப்போ ஜூஸ் போட்டுட்ருக்கிறதே குழந்தைங்களுக்காக தான். ஆனால் வந்து ஜூஸ் போட்டதுக்கப்புறம் அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க, மில்க் ஷேக் தான் வேணும் எங்களுக்கு அப்படின்ட்டு. சரி ஓகே, கட் பண்ணி நான் வந்து ஜூஸ் போட்டுட்ருக்கேன். சுகரும் சேர்த்துட்டேன் இது கூடவே. ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேஸ்ட்டு கன்சிஸ்டன்சி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ எடுத்ததும் ஸ்டார்டிங்லேயே நம்ம தண்ணி சேர்க்கும்போது இது மேலெல்லாம் தெரிஞ்சிரும். அதுக்காக கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும் இது. அதுக்கப்புறம் அவ்வளோதான், நம்ம ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு நம்ம இதை ஸ்ட்ரெயின் பண்ணி குடிச்சிட்டோம்னா சூப்பராக இருக்கும். பட் என்னென்னா கொஞ்சம் லேட் ஆகும் ஸ்ட்ரெயின். நான் வந்து இதில் சேர்த்துட்டு ஒரு சைடில் எடுத்து வச்சுருவேன். அது எப்போ வந்து ஃபுல்லாக ஸ்ட்ரெயின் ஆகுற வரைக்கும் ஒரு சைடில் வச்சுட்டேன். இப்போ குழந்தைங்களுக்காக வந்து ஸ்மூதி கேட்டுட்டு இருந்தாங்க. ஆக்சுவலி நான் அவங்களுக்கு ஓரியோ பிஸ்கெட் தான் கொடுத்துருந்தேன். அது மூணே மூணு பேலன்ஸ் வச்சுட்டு இதில் எங்களுக்கு ஸ்மூதி வேணும், சாக்லேட் ஸ்மூதி வேணும் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரி ஓகே, அந்த ரெண்டு மூணு பிஸ்கெட் வச்சுட்டு அவங்களுக்கு மில்க் ஷேக் போட்டுட்டு இருந்தேன்.
அவ்வளோதான். ஒரு 3 பிஸ்கெட் மட்டும் ஓரியோ பிஸ்கெட் சேர்த்துட்டேன். ஸோ அந்தளவுக்கு 3 பிஸ்கெட் பத்தாது. ஸோ டேஸ்ட்டு சரியாக இருக்காதுன்றதுனால ஒயிட் சாக்லேட்டும் கூடயே சேர்த்து இதை பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஒயிட் சாக்லேட்டுங்கிறதுனால அந்தளவுக்கு மேலேயே சாக்லேட் அப்படியே வந்து கொஞ்சமாக துருவி துருவி சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் ஒரே ஒரு சாக்லேட் வச்சு அவங்களுக்கு கார்னிஷிங் பண்ணி கொடுத்துட்டேன். ஸோ இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எப்போவாச்சும் தான் செஞ்சு கொடுப்பேன். ஸோ அவங்களுக்கு அது ரொம்ப பிடிக்கும். அவங்க சாக்லேட் ஸ்மூதி குடிக்கிற வரைக்கும் நான் வந்து இந்த வடிகட்டி வச்சுருக்கிற பைனாப்பிள் ஜூஸும் ஒரு கிளாஸ் எடுத்து குடிச்சிட்டு கிச்சன் க்ளீனிங் ஒர்க்கெல்லாம் பார்த்துடலாம் அப்படின்ட்டு. சாக்லேட் மில்க் ஷேக் பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு டேஸ்டியாக பார்க்குறதுக்கு தெரியல, பட் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதுதானே நமக்கு வேணும், அவங்க நல்லா இருக்குன்னு சொன்னாலே போதும். இப்போ பார்த்திங்கன்னா ப்ரெஷர்லாம் நல்லா ரிலீஃப் ஆனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். நல்லா சூப்பராக வந்து ஸ்மெல் பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சாதம் நான் ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுட்டேன். கறியும் நல்லா வெந்து நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த முந்திரி தேங்காய் ரெண்டுமே சேர்த்து அரைச்சி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும். ஸோ குழம்பு கூட கொஞ்சமாக பட்டர் முறுக்கு வச்சு சாப்பிட்டாச்சு. லன்ச்சு ஃபினிஷ். நான் கொஞ்சம் கிச்சனும் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஃபைனலி அம்மா வீட்டுக்கு வந்தாச்சு. ஆக்சுவலி ரோட்டில் என்னால் வீடியோ எடுக்க முடியல, எல்லாமே பேக்கில் போட்டு நல்லா பேக்கிங் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் நைட்டு டின்னர் அம்மா வந்து ரொம்ப ஸ்பெஷலாக தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து பீஃப் ஷாமின்னு சொல்லுவாங்க, ஷாமின்னா கறி வடைன்னு சொல்லுவாங்க. ஸோ கறி வடையும் சாம்பார், அது உமருக்கு ரொம்ப பிடிக்குன்றதுனால தான் அந்த கறி வடை பண்ணியிருந்தாங்க. ஏன்னா உமர் வஹீதா அவங்க ரெண்டு பேருக்கும் வந்து கறி அந்தளவுக்கு கடித்து சாப்பிட மாட்டாங்களா, ஸோ அதனால் இதை பண்ணியிருந்தாங்க. டின்னர் வந்து நல்லா சூப்பராக வந்து மாஷால்லா சாப்பிட்டாச்சு. குழந்தைங்களுக்கும் ஒரே ஹாப்பி, நானிமா வீட்டுக்கு வந்துட்டோம்ட்டு. டின்னர் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே வீட்டுக்கு ரீச் ஆனதும் அம்மா டீ பிஸ்கெட்லாம் கொடுத்தாங்க. கூடவே இந்த ப்ளைன் கேக் செஞ்சுருந்தாங்க. இந்த மாதிரி கேக் தான் நானும் வீட்டிலையே செய்வேன். அம்மா எனக்கு பிடிக்குன்றதுனால வாங்கிட்டு வந்து வச்சுருந்தாங்க சீலம் பேக்கரியிலேருந்து. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவ்வளோதான், சாப்பிட்டு முடிச்சாச்சு. நைட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் நேரம் தூங்குறதுக்கு முன்னாடி கேரம் விளையாடிட்டு இருந்தோம். ஸோ இந்த குழந்தைங்களோட விளாடும்போது எனக்கு கோவப்படுறதா இல்லை சிரிக்கிறதானே தெரியல, எப்படி விளையாடிட்டுருக்காங்க கேரம் போட்டு விளாடவும் தெரியல. அதை அவங்க விளாடும்போது ஒரே சிரிப்பாக இருந்துச்சு. ஸோ அது ஓகே, நம்ம வந்து ரொம்ப ரசிச்சுட்டு இருந்தேன் அவங்க விளாடும்போது.
பாப்பா என்னடானா அவள் தள்ளுற ஸ்டைலே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, ஒரே சிரிப்பாக இருந்துச்சு எனக்கு. ஸோ வந்து அவ்வளோதான், இந்த வீடியோ முடிஞ்சிடுச்சு. நாளைக்கு நாங்கள் வந்து அவுட்டிங் vlog தான் வந்து உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நாளைக்கு அக்கா வீட்டுக்கு போயிட்டு அங்கேருந்து ஒரு கடைக்கு போவோம். ஸோ அந்த வீடியோவோட நம்ம நாளைக்கு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சம் பேர் தான், பட் வந்து நம்ம ஃபேமிலியாக சேர்ந்து நம்ம கேரம்லாம் விளாடும் போது இன்னும் கொஞ்சம் நல்லா ஜாலியாக வந்து ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், இந்த வீடியோ வந்து உங்கள் எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு புது வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் thank you so much for வாட்சிங். பாய் பாய். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க.